நடிகை சாவித்திரி அவர்கள் தெலுங்கு, தமிழ் என இரண்டு மொழிகளிலும் ஒரே நேரத்தில் கொடிகட்டி பறந்தவர். 20 வருடங்களுக்கு மேலாக கதாநாயகியாகவே நடித்தவர். தமிழில் நடிகையர் திலகம் எனவும் தெலுங்கில் மகாநடி எனவும் கொண்டாடப்பட்டவர். அந்த காலகட்டத்தில் அஞ்சலி தேவி, பானுமதி, கண்ணம்மா போல சில நடிகளே இரு மொழிகளிலும் உச்சத்தில் இருந்தவர்கள். சரோஜா தேவி, ஜெயலலிதா, KR Vijaya போன்றோர் தமிழில் உச்சத்தில் இருந்தாலும் தெலுங்கில் அவ்வப்போதுதான் நடித்து வந்தார்கள். ஜமுனா, கிருஷ்ணகுமாரி, வாணிஸ்ரீ போன்றோர் தெலுங்கில் மிக பிரபலமாக இருந்தாலும் தமிழில் அவ்வப்போதுதான் வாய்ப்புகள் கிடைத்தன. ஆனால் சாவித்திரி இரு மொழிகளிலும் ஒரே சீராக நடித்து வந்தார். அவர் அமர்ந்த நாற்காலியை தொட்டு பார்க்க ரசிகர்கள் ஆவலுடன் இருந்ததாக கூட கேட்டிருக்கிறேன். நடிப்பை பொறுத்தவரை அவர் இடம் இன்னமும் காலியாகவே இருக்கிறது. ஆரம்ப காலங்களில் பி. லீலா, ஜிக்கி மற்றும் கே. ராணி சாவித்திரிக்கு குரல் கொடுத்து வந்தார்கள். அதில் நிறைய ஹிட் பாடல்கள். தேவதாஸ் படத்துக்கு பிறகு சாவித்திரியின் மார்க்கெட் அமோகமாகவே இருந்தது. 1954இல் வெளிவந்த தொங்க ராமுடு படத்தில் ஹிட்டான அனுராகமு விரிசின ஈரேயி பாடலை கேட்ட பின்தான் சாவித்திரி பி. சுசீலாவே எனக்காக குரல் கொடுக்கட்டும் என்று கூறினாராம். 1955-56இல் தான் பி. சுசீலா சாவித்திரிக்கு பாட ஆரம்பித்தார். 1960 வரையில் பி. லீலா, ஜிக்கி, பி. சுசீலா என மூவரும் சாவித்திரிக்கு குரல் கொடுத்து இருக்கிறார்கள். 1960இல் இருந்து பெரும்பாலான பாடல்களை பி. சுசீலா தான் பாடினார். சாவித்திரியை தயாரிப்பாளர்களிடம் பி. சுசீலா தான் பாட வேண்டும் என கேட்டு பாட வைப்பார் என கேள்விப்பட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு பி. சுசீலாவின் குரல் மேல் ஒரு அபிமானம் வைத்திருந்தார் சாவித்திரி. இவர்கள் கூட்டணியில் எத்தனை எத்தனை முத்தான பாடல்கள். சாவித்திரியே நேரில் பாடுவது போல் இருக்கும். அப்படி ஒரு பொருத்தம் குரலுக்கும் நடிப்புக்கும். பாடல்களில் இருக்கும் சின்ன சின்ன சங்கதிகளை கூட நுணுக்கமாக புரிந்து கொண்டு அதை முகபாவத்தில் கொண்டு வருபவர் நடிகர் திலகம் சாவித்திரி. 1963இல் கற்பகம் படத்தில் ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு பாடலில் இதில் தித்திக்க தித்திக்க என ஒரு வார்த்தைக்கான இடைவெளி விடுவார் கவிஞர். அது என்ன வார்த்தை என ரசிகனுக்கு தெரியும். பாடகியும் பாடவில்லை, இசையிலும் சொல்லவில்லை. அதற்கு முந்தைய வார்த்தை வரை வரும் வரிகளும் பாடகியின் குரலில் தொனிக்கும் எக்ஸ்பிரஷனும் அதை புரிய வைத்துவிடும். ரசித்து கேட்க வேண்டிய பாடல் அது. சமீபத்தில் பக்கத்து வீட்டு பருவ மச்சான் பாடலை தொலைக்காட்சியில் பார்த்தபோது மறிக்கொழுந்து வாசத்திலே மாந்தோப்பில் வழிமறிச்சான், மாந்தோப்பில் வழிமறிச்சு மயக்கத்தையே தர வச்சான் என்ற வரிகளில் பாட்டின் சுகமும் எக்ஸ்பிரஷனும் சட் சட் என மாறும் சாவித்திரியின் முகபாவங்களும் அப்படியே பாட்டோடு என்ன கட்டி போட்டுவிட்டது. பரிசு படத்தில் என்னென்ன இனிக்குது, ஏதோதோ நினைக்குது, கூந்தல் கருப்பு போன்ற பாடல்கள் ஹிட்டானாலும் காலமெனும் நதியினிலே பாடல் என் கவனத்தை ஈர்த்த அருமையான தத்துவ பாடல். ரத்த திலகம் படத்தில் இடம்பெற்ற பசுமை நிறைந்த நினைவுகளே பாடல் கல்லூரியை கடந்து வரும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நினைவிருக்கும் பாடல்.
1964இல் கர்ணன் படத்தில் ஒலித்த என்னுயிர் தோழி பாடலுக்கு எத்தனை விருது வேண்டுமானாலும் கொடுக்கலாம். விரகாபாவம் ததும்பும் பாடல் என்றாலும் அதை அருவருப்பாக மாற்றாமல் MSVயும் பி. சுசீலாவும் அதை ஒரு கண்ணியத்தோடு கையாண்டிருப்பார்கள். அரண்மனை அறிவான் அரியணை அறிவான் என்ற வரிகளை தொடர்ந்து வரும் ஹம்மிங்கில் அதன் அத்தனை பாவத்தையும் கொண்டு வந்து விடுவார் சுசீலா. அத்தான் என்னத்தான் பாடலில் தேவிகாவுக்கு காதல் பாடம் நடத்தும் சாவித்திரி மஞ்சள் முகம் நிறமாறி பாடலில் தாய்மை பேர் சூட்டல் என தோழியை கிண்டலும் கேலியுமாய் பாடி மகிழ்விப்பார். அதே வருடத்தில் வெளிவந்த நவராத்திரி படத்தில் சொல்லவா கதை சொல்லவா என குழலை மயக்கும் குரலில் ஒரு தாலாட்டு பாடல் கேட்டிருப்பீர்கள். நவராத்திரி சுபராத்திரி என நவராத்திரி பண்டிகைக்கான ஒரு பக்தி பாடல் இப்போது பிரபலம். ஆனால் என்னை கவர்ந்த பாடல் தங்க சரிகை சேலை எங்கும் பளபளக்க என்ற தெருக்கூத்து பாடல்தான். தெலுங்கை தாய்மொழியாய் கொண்ட சாவித்திரியும் பி. சுசீலாவும் நம்முடைய கிராமிய கலைகளில் ஒன்றான தெருக்கூத்தை அதன் நுணுக்கத்தோடு புரிந்து கொண்டு பாடி நடித்த விதம் பி. சுசீலாவிற்கும் சாவித்திரிக்கும் ஒரு சபாஸ் போட வைக்கிறது. வேட்டைக்காரன் படத்தில் மஞ்சள் முகமே வருக, என் கண்ணனுக்கு எத்தனை கோவிலோ, மெதுவா மெதுவா தொடலாமா, கதாநாயகன் கதை சொன்னான் என வரியாய் ஹிட் பாடல்கள். கை கொடுத்த தெய்வம் படத்தில் ஒலித்த குலுங்க குலுங்க சிரிக்கும் சிரிப்பில் குறிப்பிடத்தக்க பாடல். 1000 ரூபாய் படத்தில் பார்த்தாலும் பார்த்தேன், ஆனாக்க அந்த மடம் பாடல்கள் குறிப்பிடத்தக்கவை. 1965இல் ஹலோ மிஸ்டர் ஜமீன்தார் படத்தில் பெண்மையை போற்றும் இளமை குழுவிருக்கும் பாடல் இவர்கள் கூட்டணியில் அமைந்த ஒரு அருமையான பாடல். ஹலோ மிஸ்டர் ஜமீன்தார் என ஒரு ஜாலியான பாடலும் படத்தில் உண்டு. மையேந்தும் விழியாட உன்னை ஊர்கொண்டு அழைக்க என அழகிய பாடல்கள் பூஜைக்கு வந்த மலர் படத்தில் இடம்பெற்றது. திருவிளையாடல் படத்தில் நீலச்சோலை கட்டி கொண்ட சமுத்திர பொண்ணு பாடல் பிரபலமான பாடல். தேவா மகாதேவா என ஒரு பக்தி பாடலும் படத்திலும் இடம்பெற்றது. வல்லவனுக்கு வல்லவன் படத்தில் இடம்பெற்ற பாரடி பெண்ணை கொஞ்சம் ஒரு அருமையான கவ்வாலி வகை பாடல். 1966இல் வெளிவந்த படங்களில் சரஸ்வதி சபதம் படத்தில் கோமாதா எங்கள் குலமாதா பாடல் மெகா ஹிட் பாடல். தட்டுங்கள் திறக்கப்படும் படத்தில் கல்யாண பத்தல் அலங்காரம், ஊர் பாடும் தாலாட்டு என இனிமையான பாடல்கள் இடம்பெற்றன. அண்ணாவின் ஆசை படத்தில் கோவிலிலே வீடு கட்டி, இன்பம் என்பது என்ன போன்ற குறிப்பிடத்தக்க பாடல்கள் இடம்பெற்றன. 1967இல் வெளிவந்த கந்தன் கருணை படத்தில் ஆறுமுகனே சண்முகா தெல்ல தெளிவான உச்சரிப்புடன் ஒரு விருத்தம் இருக்கிறது. முருக பக்தர்களுக்காகவே அமைந்த சொல்ல சொல்ல இனிக்குதடா பாடலை பற்றி நிறைய எழுதலாம். உச்சரிப்பு, இனிமை, தெளிவு, அழகிய இசை, சிறந்த நடிப்பு, தெளிந்த நீரோடை போன்ற வரிகள் என எல்லாம் கலந்த உன்னதமான பாடல் அது. காலத்தை கடந்தும் நிற்கிறது. அதே வருடத்தில் வெளிவந்த சீதா படத்தில் காவியத்தின் தலைவன் ராமனடி என ராமனை துதிக்கும் ஒரு பாடல் இடம்பெற்றது. திருவருட்செல்வர் படத்தில் சிவனை துதிக்கும் ஆதி சிவன் தாள் பணிந்து என்ற அருமையான பாடல் இடம்பெற்றது. 1969இல் வெளிவந்த குழந்தை உள்ளம் படத்தில் பூமரத்து நிழலும் உண்டு என அருமையான ஒரு சோக பாடல் இடம்பெற்றது. 1970இல் சாவித்திரியின் சொந்த தயாரிப்பில் வெளிவந்த பிராத்தம் படத்தில் சொந்தம் எப்போதும் தொடர்கதைதான், சந்தனத்தில் நல்ல வாசம் எடுத்து போல பல நல்ல பாடல்களை பாடினார் பி. சுசீலா. முக மனசுலு என்ற தெலுங்கு படத்தின் தமிழ் வடிவம் இந்த படம்.